நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எந்த ஆண்டில் அடையாளம் காணப்பட்டன? பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எந்த ஆண்டில் அடையாளம் காணப்பட்டன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. இங்கே சென்னையில் உள்ள பல்லாவரத்துக்கு அருகே தான் இந்த பழங்கற்கால கருவிகள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ராபர்ட் ப்ரூஸ் போர்ட். ரெண்டாவது வினா, சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்த ஆண்டு. சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இந்த சிந்துவெளி நாகரிகத்தை வந்து மூன்றாக பிரிப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க கால ஹரப்பா, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பா. அதில் தொடக்க கால ஹரப்பா எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும். அடுத்தது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். பிந்தைய ஹரப்பா இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும். இது வந்து முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. மூன்றாவது வினா, ஹரப்பா மக்கள் அறிந்திருக்காத உலோகம் எது? ஹரப்பா மக்கள் அறிந்திருக்காத உலோகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரும்பு. ஹரப்பா மக்கள் அறிந்திருக்காத உலோகம் இரும்பு. நாலாவது வினா, வேதங்களில் பழமையானது எது? வேதங்களில் பழமையானது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ரிக். வேதங்களில் பழமையானது ரிக். ஐந்தாவது வினா, சந்திரகுப்தரால் செல்யூகஸ் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு எது? சந்திரகுப்தரால் செல்யூகஸ் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கிமு முன்னூத்தி ஒன்று. சந்திரகுப்தரால் செல்யூகஸ் நிகேட்டர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு கிமு முன்னூத்தி ஒன்று. ஆறாவது வினா, சங்க காலத்தில் சோழர்களின் தலைநகரம் எது? சங்க காலத்தில் சோழர்களின் தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உறையூர். சங்க காலத்தில் சோழர்களின் தலைநகரம் உறையூர். ஏழாவது வினா, வெண்ணி போரில் வெற்றி பெற்றவன் யார்? ஒரு முக்கியமான வினா இது. வெண்ணி போரில் வெற்றி பெற்றவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கரிகாலன். வெண்ணி போரில் வெற்றி பெற்றவன் கரிகாலன். எட்டாவது வினா, இளஞ்சேட்சென்னியின் மகன் யார்? இளஞ்சேட்சென்னியின் மகன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கரிகாலன். இளஞ்சேட்சென்னியின் மகன் கரிகாலன். ஒன்பதாவது வினா, சேத்ரா என்பதன் பொருள் என்ன? சேத்ரா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பயிரிடக்கூடிய நிலம். சேஸ்திரா என்பதன் பொருள் பயிரிடக்கூடிய நிலம். பத்தாவது வினா, கிலா என்பதன் பொருள் என்ன? கிலா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தரிசு நிலம். கிலா என்பதன் பொருள் தரிசு நிலம். பதினோராவது வினா, வாஸ்தி என்பதன் பொருள் என்ன? வாஸ்தி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குடியிருக்க தகுந்த நிலம். வாஸ்தி என்பதன் பொருள் குடியிருக்க தகுந்த நிலம். பன்னெண்டாவது வினா, கபட சகாரா என்பதன் பொருள் என்ன? கபட சகாரா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மேய்ச்சல் நிலம். கபட சகாரா என்பதன் பொருள் மேய்ச்சல் நிலம். பதிமூன்றாவது வினா, சிம்மானந்தா என்பவர் யார்? ஒரு முக்கியமான வினா, சிம்மானந்தா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹர்ஷரின் படைத்தளபதி. சிம்மானந்தா என்பவர் ஹர்ஷரின் படைத்தளபதி. பதினாலாவது வினா, பானு என்பவர் யார்? ஹர்ஷரின் படைப்பிரிவில் பானு என்பவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஹர்ஷரின் ஆவண பதிவாளர். பானு என்பவர் ஹர்ஷரின் ஆவண பதிவாளர். பதினஞ்சாவது வினா, சர்வகதர் என்பவர் யார்? சர்வகதர் என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹர்ஷரின் உளவுத்துறை அதிகாரி. சர்வகதர் என்பவர் ஹர்ஷரின் உளவுத்துறை அதிகாரி. பதினாறாவது வினா, ஸ்கந்தகுப்தர் என்பவர் யார்? ஹர்ஷரின் படைப்பிரிவில் ஸ்கந்தகுப்தர் என்பவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி யானை படை தலைவர். ஸ்கந்தகுப்தர் என்பவர் யானை படை தலைவர். பதினேழாவது வினா, குந்தாலா என்பவர் யார்? குந்தலா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ குதிரை படை தலைவர். குந்தலா என்பவர் குதிரை படை தலைவர். பதினெட்டாவது வினா, பயணிகளின் இளவரசன் யார்? பயணிகளின் இளவரசன் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி யுவான் சுவாங். பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். பத்தொன்பதாவது வினா, ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் எது? ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் எது? இது ஒரு முக்கியமான வினா தான்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் ஸ்ரீபெரும்புதூர். இருபதாவது வினா, வக்கீல் உஸ் சுல்தானா என்பவர் யார்? வக்கீல் உஸ் சுல்தானா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ படைத்தலைவர். வக்கீல் உஸ் சுல்தானா என்பவர் படைத்தலைவர். இருபத்தோராவது வினா, தீன்பனா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது, அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தீன்பனா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஹுமாயூன். தீன்பனா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் ஹுமாயூன். இருபத்தி இரண்டாவது வினா பாருங்க, சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு எது? சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. இருபத்தி மூன்றாவது வினா, இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எது? இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த இரண்டாம் பானிபட் போர் யார் யாருக்கு இடையே நடைபெற்றிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இருபத்தி நாலாவது வினா, பிரான்ஸ் அரசன் பதினான்காம் லூயி சமகாலத்து அரசன் யார்? பிரான்ஸ் அரசன் பதினான்காம் லூயியின் சமகாலத்து அரசன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஷாஜகான். இருபத்தஞ்சாவது வினா, நயங்கார அமைப்பை மேம்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. நயங்கார அமைப்பை மேம்படுத்தியவர் யார்? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி கிருஷ்ணதேவராயர். நயங்கார அமைப்பை மேம்படுத்தியவர் கிருஷ்ணதேவராயர். இருபத்தி ஆறாவது வினா, கோஹினூர் வைரத்தை எடுத்துச் சென்றவர் யார்? கோஹினூர் வைரத்தை எடுத்துச் சென்றவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி நாதிர் ஷா. கோஹினூர் வைரத்தை எடுத்துச் சென்றவர் நாதிர் ஷா. இருபத்தி ஏழாவது வினா, மலை எலி என அழைக்கப்பட்டவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா இது. மலை எலி என அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சிவாஜி. மலை எலி என அழைக்கப்பட்டவர் சிவாஜி. இருபத்தி எட்டாவது வினா, அமர்த்தியா என்பவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அமர்த்தியா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நிதி அமைச்சர். அமர்த்தியா என்பவர் நிதி அமைச்சர். இருபத்தி ஒன்பதாவது வினா, நாதிர் ஷா படையெடுத்த ஆண்டு எது? நாதிர் ஷா படையெடுத்த ஆண்டு எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. நாதிர் ஷா படையெடுத்த ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. முப்பதாவது வினா, பேஸ்வா என்ற பாரசீக சொல்லின் பொருள் என்ன? பேஸ்வா என்ற பாரசீக சொல்லின் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரதம மந்திரி. பேஸ்வா என்ற பாரசீக சொல்லின் பொருள் பிரதம மந்திரி. முப்பத்தோராவது வினா, சிவாஜி சத்ரபதி அரியணை ஏறிய ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா இது. சிவாஜி சத்ரபதி அரியணை ஏறிய ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. சிவாஜி சத்ரபதி அரியணை ஏறிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. முப்பத்தி ரெண்டாவது வினா, சென்னை மாகாணமாக உருவான ஆண்டு எது? சென்னை மாகாணமாக உருவான ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு. சென்னை மாகாணமாக உருவான ஆண்டு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு. முப்பத்தி மூன்றாவது வினா, புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு எது? புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. முப்பத்தி நாலாவது வினா, வங்காளத்தில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தியவர் யார்? வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடையை பாருங்க. Option B Robert Clive. வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். முப்பத்தி அஞ்சாவது வினா, ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option A Thomas Munro. ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ. முப்பத்தி ஆறாவது வினா பாருங்க, தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C William Sleeman. தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வில்லியம் ஸ்லீமேன். முப்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் ஆங்கில மொழியை அலுவல் மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் அறிமுகப்படுத்தியவர் யார்? இந்தியாவில் ஆங்கில மொழியை அலுவல் மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C Thomas Macaulay. முப்பத்தெட்டாவது வினா, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. முப்பத்தி ஒன்பதாவது வினா, மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி வில்லியம் பெண்டிங் பிரபு. மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. நாற்பதாவது வினா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? இது ஒரு முக்கியமான வினா தான். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராஜாராம் மோகன் ராய். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை ராஜாராம் மோகன் ராய். நாற்பத்தோராவது வினா, சமத்துவ சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? சமத்துவ சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ வைகுண்டசாமி. சமத்துவ சங்கத்தை நிறுவியவர் வைகுண்டசாமி. நாற்பத்தி ரெண்டாவது வினா, சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option B Jyotiba Phule. சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் ஜோதிபா பூலே. நாற்பத்தி மூன்றாவது வினா, கேரளாவை சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார்? கேரளாவை சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்ரீ நாராயணகுரு. நாற்பத்தி நாலாவது வினா, அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என கூறியவர் யார்? நல்லா பாருங்க. அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ராமகிருஷ்ண பரமஹம்சர். நாற்பத்தஞ்சாவது வினா, உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் எது? உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி புதிய கற்காலம். உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் புதிய கற்காலம். நாற்பத்தாறாவது வினா, இபன் பதுதா எந்த நாட்டு பயணி? இபன் பதுதா எந்த நாட்டு பயணி? இதற்கான சரியான விடை option D Morocco. Ibn Battuta Morocco நாட்டு பயணி. நாற்பத்தி ஏழாவது வினா, நீல நீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் யார்? நீல நீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. நீல நீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. நாற்பத்தெட்டாவது வினா, ஆங்கிலேய ஆட்சியை இந்தியாவில் உறுதிப்படுத்திய போர் எது? ஆங்கிலேய ஆட்சியை இந்தியாவில் உறுதிப்படுத்திய போர் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பக்சார் போர். ஆங்கிலேய ஆட்சியை இந்தியா உறுதிப்படுத்திய போர் பக்சார் போர். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யார்? செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாதாபாய் நௌரோஜி. செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் தாதாபாய் நௌரோஜி. கடைசி வினா, தீரன் சின்னமலையின் இறுதி போர் எது? ஒரு முக்கியமான வினா, தீரன் சின்னமலையின் இறுதி போர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அரச்சலூர்.
முதல் வினா பாருங்க, பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எந்த ஆண்டில் அடையாளம் காணப்பட்டன? ஒரு முக்கியமான வினா, பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எந்த ஆண்டில் அடையாளம் காணப்பட்டன? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று. இரண்டாவது வினா, சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்த ஆண்டு. சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்த ஆண்டு வந்து கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிந்து சமவெளியோட காலம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். அடுத்தது, ஹரப்பா மக்கள் அறிந்திருக்காத உலோகம் எது? ஹரப்பா மக்கள் அறிந்திருக்காத உலோகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரும்பு. ஹரப்பா மக்கள் அறிந்திருந்தாத உலோகம் வந்து இரும்பு. ஹரப்பா மக்கள் வந்து அறிந்திருந்த உலோகம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. நாலாவது வினா, சந்திரகுப்தரால் செல்யூகஸ் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிமு முன்னூற்றி ஒன்று. ஐந்தாவது வினா, ஹரிசேனர் யாருடைய காலத்தில் இருந்தவர்? ஹரிசேனர் யாருடைய காலத்தில் இருந்தவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தர் காலத்தில் இருந்தவர். ஆறாவது வினா, வெண்ணி போரில் வெற்றி பெற்றவன் யார்? ஒரு முக்கியமான வினா, வெண்ணி போரில் வெற்றி பெற்றவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கரிகாலன். வெண்ணி போரில் வெற்றி பெற்றவன் கரிகாலன். ஏழாவது வினா, இளஞ்சேட்சென்னியின் மகன் யார்? இளஞ்சேட்சென்னியின் மகன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கரிகாலன். இளஞ்சேட்சென்னியின் மகன் கரிகாலன். எட்டாவது வினா, சிம்மானந்தா என்பவர் யார்? சிம்மானந்தா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹர்ஷரின் படைத்தளபதி. சிம்மானந்தா ஹர்ஷரின் படைத்தளபதி. ஒன்பதாவது வினா, பானு என்பவர் யார்? பானு என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஹர்ஷரின் ஆவண பதிவாளர். பத்தாவது வினா, சர்வகதர் என்பவர் யார்? சர்வகதர் என்பவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஹர்ஷரின் உளவுத்துறை அதிகாரி. சர்வகதர் என்பவர் ஹர்ஷரின் உளவுத்துறை அதிகாரி. பதினோராவது வினா, ஸ்கந்தகுப்தர் என்பவர் யார்? ஸ்கந்தகுப்தர் என்பவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி யானை படை தலைவர். பன்னெண்டாவது வினா, ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் எது? ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த ஊர் ஸ்ரீபெரும்புதூர். பதிமூன்றாவது வினா, வகீல் உஸ் சுல்தானா என்பவர் யார்? வகீல் உஸ் சுல்தானா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ படைத்தலைவர். வகீல் உஸ் சுல்தானா என்பவர் படைத்தலைவர். பதினாலாவது வினா, தீன்பனா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் யார்? தீன்பனா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹுமாயூன். தீன்பனா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் ஹுமாயூன். பதினஞ்சாவது வினா, சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா, சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. சௌசா போர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. பதினாறாவது வினா, இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எது? இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. பதினேழாவது வினா, பிரான்ஸ் அரசன் பதினான்காம் லூயியின் சமகாலத்து அரசன் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஷாஜகான். பதினெட்டாவது வினா, நயங்கார அமைப்பை மேம்படுத்தியவர் யார்? நயங்கார அமைப்பை மேம்படுத்தியவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் பி கிருஷ்ணதேவராயர். பத்தொன்பதாவது வினா, கோஹினூர் வைரத்தை எடுத்துச் சென்றவர் யார்? கோஹினூர் வைரத்தை எடுத்துச் சென்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி நாதிர் ஷா. கோஹினூர் வைரத்தை எடுத்துச் சென்றவர் நாதிர் ஷா. இருபதாவது வினா, அமத்தியா என்பவர் யார்? அமத்தியா என்பவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி நிதி அமைச்சர். அமத்தியா என்பவர் நிதி அமைச்சர். இருபத்தோராவது வினா, மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார்? மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பிம்பிசாரர். இருபத்தி ரெண்டாவது வினா, பேஷ்வா என்ற பாரசீக சொல்லின் பொருள் என்ன? பேஷ்வா என்ற பாரசீக சொல்லின் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரதம மந்திரி. பேஷ்வானா பிரதம மந்திரி. இருபத்தி மூன்றாவது வினா, சென்னை மாகாணமாக உருவான ஆண்டு எது? சென்னை மாகாணமாக உருவான ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு. இருபத்தி நாலாவது வினா, புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு? புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. இருபத்தி அஞ்சாவது வினா, தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வில்லியம் ஸ்லீமன். இருபத்தாறாவது வினா, இந்தியாவில் ஆங்கில மொழியை அலுவல் மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாமஸ் மெக்காலே. இருபத்தி ஏழாவது வினா, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இருபத்தெட்டாவது வினா, சமத்துவ சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? சமத்துவ சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ வைகுண்டசாமி. சமத்துவ சங்கம் வைகுண்டசாமி. இருபத்தி ஒன்பதாவது வினா, கேரளாவை சேர்ந்த சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்ரீ நாராயணகுரு. முப்பதாவது வினா, அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராமகிருஷ்ண பரமஹம்சர். முப்பத்தோராவது வினா, ஆங்கில ஆட்சியை இந்தியாவில் உறுதிப்படுத்திய போர் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பக்சார் போர். முப்பத்தி ரெண்டாவது வினா, செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யார்? செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாதாபாய் நவ்ரோஜி. செல்வ சுரண்டல் கோட்பாடு தாதாபாய் நவ்ரோஜி. முப்பத்தி மூன்றாவது வினா, தீரன் சின்னமலையின் இறுதி போர் எது? ஒரு முக்கியமான வினா, தீரன் சின்னமலையின் இறுதி போர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அரச்சலூர். முப்பத்தி நாலாவது வினா, மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வில்லியம் பெண்டிங் பிரபு. மகள்வாரி முறை வில்லியம் பெண்டிங் பிரபு. முப்பத்தி அஞ்சாவது வினா, உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் எது? உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதிய கற்காலம். உணவு உற்பத்திக்கு வழிவகுத்த காலம் புதிய கற்காலம். முப்பத்தாறாவது வினா, நீல நீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் யார்? இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. நீல நீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் யார்? இதற்கான சரியான விடை option B Francisco de Almeida. முப்பத்தி ஏழாவது வினா, வங்காளத்தில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தியவர் யார்? வங்காளத்தில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராபர்ட் கிளைவ். வங்காளத்தில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். முப்பத்தெட்டாவது வினா, விஷ்ணு சித்தர் யார்? விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பெரியாழ்வார். விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். முப்பத்தொன்பதாவது வினா, முதல் சமண பேரவை கூட்டம் நடைபெற்ற இடம் எது? முதல் சமண பேரவை கூட்டம் நடைபெற்ற இடம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பாடலிபுத்திரம். நாற்பதாவது வினா, பாமினி அரசில் வசீர் இ அசாரப் என்பவர் எத்துறை அமைச்சர்? சரியான விடை ஆப்ஷன் டி வெளியுறவுத்துறை அமைச்சர். நாற்பத்தோராவது வினா, சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என்ற குழுவை உருவாக்கியவர் யார்? சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என்ற குழுவை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இல்துமிஷ். இந்த நாற்பதின்மர் முறையை ஒழித்தவர் யாருன்னு நீ கமெண்ட்ல சொல்லுங்க. நாற்பத்தி ரெண்டாவது வினா, டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இல்துமிஷ். டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் இல்துமிஷ். நாற்பத்தி மூன்றாவது வினா, காஃபிகான் என்ற வரலாற்று அறிஞர் யாருடைய அவையில் இருந்தார்? காஃபிகான் என்ற வரலாற்று அறிஞர் யாருடைய அவையில் இருந்தார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அவுரங்கசீப். நாற்பத்தி நாலாவது வினா, அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குத்புதீன் ஐபக். இப்போ பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம் எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் அடிமை வம்சம் இருந்திருப்பாங்க. நாற்பத்தஞ்சாவது வினா, குதுப்மினாரை கட்டத் தொடங்கியவர் யார்? குதுப்மினாரை கட்டத் தொடங்கியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி குத்புதீன் ஐபக். குதுப்மினாரை கட்டத் தொடங்கியவர் குத்புதீன் ஐபக். நாற்பத்தாறாவது வினா, கஜினி முகமதுவின் சோமநாத படையெடுப்பு நிகழ்ந்த ஆண்டு. ஒரு முக்கியமான வினா இது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. சோமநாதபுர படையெடுப்பு கிபி ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. நாற்பத்தி ஏழாவது வினா, குதுப்மினாரை கட்டி முடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா இதுவும். குதுப்மினாரை கட்டி முடித்தவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இல்துமிஷ். நாற்பத்தெட்டாவது வினா, பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. நாற்பத்தொன்பதாவது வினா, கடைசி பல்லவ மன்னன் யார்? கடைசி பல்லவ மன்னன் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி அபராஜிதவர்மன். கடைசி வினா, நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பட்ட நூல்? நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பட்ட நூல்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி மூன்றாம் நந்திவர்மன்.